ஓவர் திங்கிங்கை இல்லை நெகட்டிவ் திங்கிங்கை குறைக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓவராக திங்க் பண்ணுறது இல்லை நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம், எதிர்மறையாக யோசிக்கிறது, இதை குறைக்கிறது ஈஸி தான். கொஞ்சம் உங்களை நீங்களே மாற்றுனீங்கன்னா போதும். என்ன ஆகுதுன்னா, எல்லாமே நடுவில் இருக்கணுங்க. பிபி அதிகமானாலும் தொல்லை, பிபி குறைஞ்சாலும் தொல்லை, மீடியமாக இருக்கணும். சுகர் அதிகமானாலும் பிரச்சனை, சுகர் குறைஞ்சாலும் பிரச்சனை, மீடியமாக இருக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மீடியமாக தான் போயிட்டுருக்க முடியும். ஓவராக சாப்பிட்டாலும் பிரச்சனை, சாப்பிடாம இருந்தாலும் பிரச்சனை, ஹாப்பியே இல்லாமல் என்ஜாயே இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை. ரொம்ப ஓவராக என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட்னு உடம்பையோ நம்மளோட ஃபினான்சியல் ஸ்டேட்டஸையோ பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை. இதே மாதிரி தாங்க எல்லாமே. அதில் தாங்க இந்த ஓவர் திங்கிங் இருக்குது. இந்த ஓவர் திங்கிங் ஆர் எதிர்மறை எண்ணம் என்ன இருக்குன்னா, கேர்ஃபுல்லாக இல்லைனாலும் பிரச்சனை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாலும் பிரச்சனை, எதையும் திங்க் பண்ணாமல் இருந்தாலும் பிரச்சனை, ஓவராக திங்க் பண்ணாலும் பிரச்சனை. அதுதான் இப்போ நம்ம பேசுகிறது overthinking or negative thinking. அது எப்படி வருதுன்னா, வாழ்க்கையில் நடந்த நெகட்டிவ் ஏதாச்சும் சின்ன வயசுலேருந்து, சின்ன வயசில் யாரோ அடிச்சிட்டாங்க, யாரோ டீச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டாங்க, இல்லை வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி அவங்க வந்து சரியாக பேசல, சின்ன வயசுலேயே ஃப்ரெண்ட்ஷிப்பு பிரிஞ்சு போய் அதனால் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க, இல்லை ஏதோ ஒரு பண விஷயத்தில் யாராச்சும் ஏமாற்றிட்டாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி அது நடக்காமல் போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதாச்சும் நெகட்டிவிட்டி இருக்கும். அதையெல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதிலிருந்து கடந்து போயிடணுமே தவிர, எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன மாதிரி அதை வச்சுக்கிட்டு அதுலேயே வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இது நடந்துச்சா, நாம் சிலர்கிட்ட பேசி அவங்க நல்லா பழகலையா, இனிமேல் யார்கிட்டையுமே பேசக்கூடாது. ஏதாச்சும் ஒரு முதலீடு பண்ணி அது போயிடுச்சா, இனிமேல் முதலீடே பண்ணக்கூடாது. ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சா, இனிமேல் நான் தொழிலே பண்ணக்கூடாது. வண்டி ஓட்டி ஏதோ ஒரு தடவை கீழே விழுந்துட்டிங்களா, இனிமேல் வண்டியே ஓட்டக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுற முடிவு தான் overthinking. Overthinking or negative thinking. Past பாடத்தை, வாழ்க்கையில் முன்னாடி நடந்த பாடத்தை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள டோட்டலாக நெகட்டிவ்க்கு போயிடுறது, டோட்டலாக ஓவராக திங்க் பண்ணுறது. யார் பேசினாலும் பேப்பரில் ஏதோ படிச்சிருப்பாங்க ஆன்லைனில் இப்படின்ட்டு, உடனே ஆன்லைன் ஆகாது, அடுத்து ஆஃப்லைனில் ஒரு கிளினிக்கில் இப்படி, ஓகே கிளினிக்கே போக மாட்டேன், ஒரு வேலைக்கு போன இடத்துல ஒருத்தவங்களுக்கு தொந்தரவு வந்துச்சு வேலைக்கு போக மாட்டேன், வேலைக்கு போனால் அத்தனை இருக்கும் இத்தனை இருக்குன்னு ஓவராக திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, நெகட்டிவாக திங்க் பண்ணுறது. ஓவராக பாசிட்டிவாக திங்க் பண்ணால் கூட பரவாயில்ல. எப்படின்னு கேட்டால் அவ்வளோதான், அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் சந்தேக கண் கொண்டு பார்க்கறது, ரொம்ப டவுட் பட்டு. இது வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளே இருந்தால் சேஃபு. இது வந்து ஓவராக பண்ணுறப்ப கண்டிப்பாக அது உங்களுக்கு பின்னாடி கெட்டதாக மாறிடும். அது உங்கள் மனசையே ஒரு பால் படுத்திடும். யார் கூடயும் சேர முடியாது, அன்பும் இருக்காது, மகிழ்ச்சியும் இருக்காது, நோய்களுக்குள்ளே உங்களை தள்ளிடும். உங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் வட்டமே இருக்காது, உங்களுக்கு எதையும் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஓவராக இப்படி டவுட் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஓவராக திங்க் பண்ணுறப்ப என்ன பண்ண முடியும்? நெகட்டிவாக திங்க் பண்ணுறப்ப என்ன பண்ண முடியும்? அது மாதிரி நடந்ததுன்னா அதை ஒரு பாடமாக எடுத்துகிட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருமே இப்போது ஒரு 100 பேர்கிட்ட பேசுகிறீங்க, 95 பேர் வந்து கொஞ்சம் சுமாராக இருந்துருவாங்க, இல்லை கொஞ்சம் பேடாக கூட இருந்துருவாங்க. ஆனால் 5 பேர் ரொம்ப நல்லவங்களும் இருப்பாங்க. அப்போ நீங்கள் டோட்டலாக எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டா அந்த 5 பேர் உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படும் அந்த 5 பேர் உங்களுக்கு கிடைக்காமையே போயிடுவாங்க. அதே தான் தொழில் ஆகட்டும் எதாகட்டும், நீங்கள் ஒரு 10 தொழில் பண்ணுறீங்க, 9ல் ஃபெயிலியர் ஆனாலும் ஆயிட்டோம், 10வது ஒன்று மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். அதுக்காகவாச்சும் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஒரு 3வது தடவை 4வது தடவையே நெகட்டிவாக யோசிச்சு விட்டிங்கன்னா வரவே முடியாது. இதே தாங்க எல்லாத்துலேருந்தும். ஸோ இதனால் இதை வந்து மனதை அடக்கி நீங்கள் அதை கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தலாம். இந்த மாதிரி ஓவர் திங்கிங் நெகட்டிவ் திங்கிங் போகணுன்னா உங்களுக்கு நீங்களே இதை கேட்டுக்கிறதோ இல்லை ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறதோ நல்லது. உங்களை நீங்களே பாசிட்டிவாக மாற்றிக்கிறதோ, செல்ஃப் லவ், உங்கள் மேலே அன்பு இருக்கிறதும், அப்புறம் பிறர் மேலே அன்பாக இருக்கிறதும், ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுறதும் தான் நல்லதாக இருக்கும். இது தவிர இதுக்குன்னு ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன், அது உங்கள் நெகட்டிவ் திங்கிங் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஓவர் திங்கிங்க்கு மூச்சை உள்ள வயிறு வரைக்கும் இழுக்கிறது 7 கவுண்ட், மூச்சை ஹோல்ட் பண்ணுறது 7 கவுண்ட், மூச்சை வெளியில் விடுறது 9 count. Box breathing, diaphragmatic breathing or deep breathing exercise. இந்த மாதிரி 7 தடவை பண்ணுங்க.
இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி உங்களோட மன அழுத்தத்தை குறைச்சி, ஓவர் திங்கிங்கை வந்து குறைச்சி, நெகட்டிவ் திங்கிங் எதிர்மறை எண்ணத்தை குறைச்சி, பாசிட்டிவாக நேர்மறையாக திங்க் பண்ணுறது, அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது, நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்கு என் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.